கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோசுவாவின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இப்பொழுதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடையே காத்தார். இஸ்ரவேலர் வனாந்தரத்திலே சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடே சொல்லி இப்போது நாற்பத்தைந்து வருஷம் ஆயிற்று. இதோ இன்று நான் எண்பத்தைந்து வயது உள்ளவன். என கண்பானவர்களே, யோசுவா மிக அழகாக இந்த வார்த்தைகளை எழுதுகிறார். கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார். இதுல கர்த்தர் சொன்னபடியே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என கண்பானவர்களே, ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. யார் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுகிறார்களோ ஆண்டவர் அவர்களை தெளிவாக காக்கிறவர், தெளிவாக நடத்துகிறவர், தெளிவாக போஷிக்கிறவர், குறைவில்லாமல் அவர் நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்ப மோசே என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைவேறி இருக்கிறது. ஏன்னா கர்த்தர் என்னை உயிரோடையே காத்தார். நான் தாண்டி வந்த பாதைகள் கரடுமுரடானவைகள், பல நெருக்கங்களை தாண்டி வந்தேன், பல வகையான சூழல்களை தாண்டி வந்தேன். கர்த்தரோ என்னை கிருபையாக காத்தார். இதுதான் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தைகளை எண்ணி பார்த்தால் நம்ம ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க முடியும். மோசே என்கிட்ட சொல்லி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுது, இதுவரையிலும் நான் உயிரோடே இருப்பதற்கு அவர் ஒருவர் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த யோசுவாவுக்கு இருந்துச்சு. நாமும் நம்முடைய வாழ்க்கையில இந்த வினாடி வரையிலும் நான் தெளிவாக இருப்பதற்கு கர்த்தரே காரணம் என்கிற ஒரு சிந்தையோடு கூட நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை நடத்துவார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் உயிரோடு காக்கப்பட நீர் ஒருவரே காரணமாய் இருக்கிறதற்காக நன்றி. வியாதிகள் வந்தது, உபத்திரவங்கள் வந்தது, நெருக்கங்கள் வந்தது, எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களை தாங்கியது. இதுவரை தாங்கினவர் தொடர்ந்து நடத்தப் போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.